ஜோதிட தகவல்ல ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கிரகத்தை கொண்டு ஆரோக்கியத்திற்கும் அந்த கிரகத்துக்குள்ள தொடர்பை பற்றி உங்களிடம் பேசி வருகிறேன். இன்று உங்களிடம் சுக்கிரனை பற்றி ஒரு சில கருத்துகள் கூற உள்ளேன். சுக்கிரன் நவகிரகங்களில் சுகக்காரகன், சொகுசுக்காரகன், சொத்து யோகத்துக்கு காரகன். ஆரோக்கிய ரீதியாக பார்க்கின்ற பொழுது, உடல் ஆரோக்கிய ரீதியாக சுக்கிரனை பார்க்கின்ற பொழுது சுக்கிரன் மிக மிக ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறார். சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்றால் ஒருத்தருக்கு கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கு காரகனாவார். அடுத்து சிறுநீரக பாதிப்புகள், யூரினரி பிரச்சனைன்னு சொல்றாங்கல்ல, அதுக்கு காரகன் சுக்கிரன் தான். அடுத்து சர்க்கரை வியாதிக்கு காரகன் சுக்கிரன் தான். அடுத்து பார்த்தீங்கன்றால் இரத்த சோகை போன்ற விஷயத்துக்கு சுக்கிரன் தான் காரகன். அடுத்து மிக மிக முக்கியமான விஷயம் என்னவென்றால் ரகசிய உறுப்புக்கு காரகன் சுக்கிரன் தான். ஆண்கள் ஜாதகத்தில் சுக்கிரன் வந்து மிக மிக ஒரு முக்கிய கிரகமாகும். சுக்கிரன் சிறப்பாக இருந்தால்தான் அவங்களுக்கு இல்லற வாழ்க்கையே நல்லா சிறப்பா இருக்கும். ஒரு ஆண் ஜாதகத்துல சுக்கிரன் நல்லா இருந்தாதான் அவங்களுக்கு தாம்பத்திய வாழ்க்கை, இல்லற வாழ்க்கை, கல்யாண வாழ்க்கை நல்லா சிறப்பா இருக்கும். பொதுவா வந்து ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் நல்ல ஒரு சுபகிரகத்தோடு சேர்க்கப்பட்டிருந்தால் ஒரு சிறப்பான ஆரோக்கியத்தை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் ஏற்படும். சுக்கிரன் வந்து ஒரு ஜாதகத்துல பாவ கிரகங்களோடு சேர்ந்திருந்தாலும், சுக்கிரன் பலகீனமாக இருந்தாலும், எந்த ஒரு ஜாதகத்துல சுக்கிரன் ரொம்ப ரொம்ப வீக்கா இருக்காரோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மெயினா வந்து சர்க்கரை வியாதி ஏற்படுது. சர்க்கரை வியாதி காரணமாக உங்களுக்கு வந்து உடல் உபாதைகள், உடல் உறுப்புகளை இழக்கக்கூடிய அமைப்புகள், தேவையில்லாத சங்கடங்கள், தேவையில்லாத சஞ்ச மனக்குறைகள், மன நிம்மதி குறைவுகள்லாம் ஏற்படக்கூடிய ஒரு அனுகூலமற்ற நிலை உண்டாகிறது. அடுத்து சுக்கிரன் வந்து கண்களுக்கு காரகன் ஆகிறார். சுக்கிரன் வந்து ஒரு ஜாதகத்துல வந்து பலகீனமாக இருந்து, அதாவது எந்த ஸ்தானத்துல சுக்கிரன் இருக்காரோ அதுக்கு ஏத்த மாதிரி உடல் உபாதைகள் ஏற்படும். உங்களுக்கு குறிப்பா பாத்தீங்கன்னா ஒரு ஜாதகத்துல சுக்கிரன் வந்து உங்களுக்கு வந்து பாவகிரக தொடர்போடு ஒரு ஜாதகத்துல ரெண்டாம் வீட்டுல சுக்கிரன் இருந்தால் அவங்களுக்கு வந்து வலது கண் மூலமாக பிரச்சனைகள், வலது கண்ணுல பிரச்சனைகள், வலது கண் பார்வையில ஒரு பாதிப்புகள்லாம் ஏற்படலாம். அதே மாதிரி வந்து பனிரெண்டாம் வீட்டுல சுக்கிரன் வந்து பாவகிரக சேர்க்கையோடு இருந்தால், பாவகிரக தொடர்போடு இருந்தால் அவங்களுக்கு பார்த்தீங்க என்றால் இடது கண் வகையில தேவையில்லாத பிரச்சனைகள், தேவையில்லாத சிக்கல்கள், தேவையற்ற நிம்மதி குறைவெல்லாம் ஏற்படக்கூடிய ஒரு அனுகூலமற்ற நிலை உண்டாகிறது. அடுத்து எந்த ஒரு ஜாதகத்துல சுக்கிரன் வந்து ஒரு ஜாதகத்துல ஆறு எட்டு தொடர்போடு இருந்தால் ஆறு எட்டு தொடர்போடு இருந்தால் அது மட்டும் இல்லாம சுக்கிரன் கூட போய் பாவகிரகங்கள் அமையப்பெற்றால், செவ்வாய் ராகு போன்ற பாவகிரகங்கள் அமையப்பெற்றால் அவங்களுக்கு வந்து சர்க்கரை வியாதி ஏற்படக்கூடிய ஒரு அனுகூலமற்ற நிலை உண்டாகிறது. அதே மாதிரி எந்த ஒரு ஜாதகத்துல உங்களுக்கு ஏழு எட்டு ஆகிய ஸ்தானங்கள்ல சுக்கிரன் வந்து பாவகிரக தொடர்போடு இருந்து பலகீனமாக இருந்தால், சுக்கிரன் வக்கரம் பெறுறது, சுக்கிரன் நீச்சம் பெறுறது, சுக்கிரன் வந்து செவ்வாய் சேர்க்கை பெறுறது, சுக்கிரன் சனி சேர்க்கை ராகு சேர்க்கையெல்லாம் பெறுறது, பலகீனமா இருந்து சேர்க்கை பெறுறது, ஒரு சாதகமில்லாத ஸ்தானங்கள் இருக்கிறது, மறைவு ஸ்தானங்கள் இருக்கிறது, இந்த மாதிரிலாம் அமைப்பு இருக்கின்ற பொழுது அவங்களுக்கு வந்து சிறுநீரக பாதிப்புகள், யூரினரி இன்ஃபெக்ஷன்ஸு, அடுத்து வந்து சர்க்கரை வியாதி போன்ற பாதிப்புகள் ஏற்படுகிறது. அதே மாதிரி எந்த ஒரு ஜாதகருக்கு வந்து அஞ்சுல சுக்கிரன் இருக்கோ, அஞ்சுல சுக்கிரன் வந்து அஞ்சாம் தொடர்போடு இருக்கோ, அவங்களுக்கு வந்து வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்ல கூட ஏற்படுது. பொதுவாக வந்து சாப்பிட்றது செரிக்காத அமைப்புகள், சுவை அறியாத சூழ்நிலையெல்லாம் உண்டாகுது. அடுத்து குறிப்பாக ஒரு ஜாதகத்துல வந்து எட்டாம் வீட்டுல வந்து சுக்கிரன் வந்து பாவகிரக தொடர்போடு இருந்தால் அவங்களுக்கு, அதுவும் ஆண்களுக்கு சுக்கிரன் வந்து எட்டாம் வீட்டுல பாவகிரக தொடர்போடு இருந்தால் அவங்களுக்கு வந்து ரகசிய உறுப்புகள்ல பாதிப்புகள், உடல் உபாதைகள்லாம் ஏற்படுது. சுக்கிரன் எந்த ஒரு ஜாதகத்துல கொஞ்சம் பலகீனமா இருந்து ராகு போன்ற கிரக சேர்க்கை பெறுதோ அவங்களுக்கு தேவையில்லாத நட்புகள் காரணமாக தேவையற்ற நோய்கள், அந்த நோய்கள் காரணமாக உடல் உபாதைகள், மன நிம்மதி குறைவுகள், இல்லற வாழ்க்கையில் பிரச்சனை, கணவன் மனைவியிடையே நிம்மதி குறைவுகள், கணவன் மனைவியிடையே ஒற்றுமை குறைவுலாம் கூட ஏற்படுது. சுக்கிரன் தான் ஒருத்தருக்கு வந்துங்க ரகசிய உறுப்புகளுக்கு காரகன், ரகசிய நோய்களுக்கு காரகன். அந்த ரகசிய நோய்களுக்கு காரகன் சுக்கிரன் என்பதனால எந்த ஒரு ஜாதகருக்கு வந்து சுக்கிரன் பலகீனமா இருக்கோ அவங்க வந்து ஒரு சுய கட்டுப்பாடோடு இருக்கிறது, உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கிறதுலாம் ரொம்ப நல்லது. ஒரு ஆண் ஜாதகத்துல சுக்கிரன் வந்து ராகு போன்ற பாவகிரக தொடர்போடு இருந்து சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா தேய்பிறை சந்திரன் தொடர்போடு இருந்தால் அந்த ஆணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மனைவி மட்டும் இல்லாமல் வேறு பெண் நட்புகள்லாம் ஏற்பட்டு அந்த வேறு பெண் நட்புகளால் ஏற்பட நட்புகள் மூலமாக ஏற்படக்கூடிய நட்புகள் காரணமாக அவருக்கு ஏதாவது வந்து உங்களுக்கு வந்து சில ரகசிய நோய்கள்லாம் ஏற்பட்டு அதன் காரணமாக உடல் உபாதைகள் ஏற்படக்கூடிய ஒரு அனுகூலமற்ற நிலையெல்லாம் உண்டாகுது. ஒரு ஜாதகத்துல சுக்கிரன் வந்து ராகு போன்ற பாவகிரக சேர்க்கை பெற்றோ அடுத்து பார்த்தீங்கன்றால் உங்களுக்கு வந்து குறிப்பாக தேய்பிறை சந்திரன் பா தொடர்போடு இருந்தால் அவங்க வந்து கொஞ்சம் சுய கட்டுப்பாடோடு இருக்கணும். ஆனால் சுய கட்டுப்பாடோடு இருக்க முடியாது அவங்களால. ஏதாவது வகையில தேவையில்லாத நட்புகள், தேவையில்லாத ஃப்ரெண்ட்ஷிப்லாம் வரக்கூடிய அமைப்புகள், அதன் காரணமாக உடல் உபாதைகள்லாம் ஏற்படக்கூடிய ஒரு அனுகூலமற்ற நிலை உண்டாகும். ஒரு ஜாதகத்துல சுக்கிரன் வந்து ரொம்ப கெட்டு போய் ராகு தொடர்போடு இருந்தால் கண்டிப்பா அவங்களுக்கு ரகசிய நோய்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். அப்படிப்பட்ட ஜாதக நேயர்களுக்கு குரு போன்ற சுபகிரக பார்வை சுக்கிரனுக்கு இருந்தால் ஏற்படக்கூடிய உடல் உபாதையிலிருந்து தப்பித்து வரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் ஏற்படும். அதுவே குரு போன்ற சுபகிரக பார்வை இல்லாமல் இருந்தால் அந்த நோயால் அவங்களுக்கு பிரச்சனைகள், நோயால் அவமானங்கள், நோயால் பிரச்சனைகள்லாம் ஏற்படக்கூடிய ஒரு அனுகூலமற்ற நிலை உண்டாகும். ஒரு ஜாதகத்துல சுக்கிரன் வந்து வக்கரம் பெற்றிருந்து, சுக்கிரன் வந்து கெட்டு போயிருந்து, மெயினா சுக்கிரன் வக்கரம் பெற்றிருந்தால் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்றால் உங்களுக்கு வந்து இல்லற வாழ்க்கையே அமையாம போயிடுது. தாம்பத்திய வாழ்க்கையில ஒரு நாட்டம் இல்லாத ஒரு நிலையெல்லாம் கூட ஏற்பட்டுருது. அடுத்து எந்த ஒரு ஜாதகருக்கு சுக்கிரனுக்கு மிக அருகில, சூரியனுக்கு மிக அருகில, சூரியனுக்கு ஒரு டிகிரி ரெண்டு டிகிரிக்குள்ள சுக்கிரன் இருந்தால் அஸ்தங்கம் பெற்றால் அவங்களுக்கு வந்து ஒரு சில உடல் உபாதைகள், உடல் குறைபாடுகள் வந்து அவங்களுக்கு திருமண வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஒரு நாட்டம் இல்லாத ஒரு நிலையெல்லாம் கூட ஏற்பட்டுடுது. ஒரு ஜாதகத்துல சுக்கிரன் சுபகிரக சேர்க்கை சுபகிரக பார்வையோடு இருந்தால்தான் அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஆரோக்கியமும் ஒரு இனிமையான இல்லற வாழ்க்கையும் ஒரு மகிழ்ச்சியான இல்லற வாழ்க்கையும் ஏற்படக்கூடிய ஒரு நிலை உண்டாகிறது. ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு சில முக்கியத்துவம் உண்டுங்க. என்னால் முடிந்த அளவுக்கு எனக்கு அறிந்த பல்வேறு ரகசியங்களை உங்களிடம் ஜோதிட தகவலாக சொல்கிறேன். ஒரு தகவலை கேட்டவங்க மற்ற தகவலையும் வந்து யூடியூப்ல கேளுங்க. அதன் மூலமாக ஜோதிட சம்பந்தப்பட்ட விஷயங்களை நீங்க